ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க இதெல்லாம் அந்த பேரை சொல்றது அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும் ரெண்டு உயர் அதிகாரிகள் ஒன்னு உளவு பெரிய அதிகாரி ஐஜி திரு செந்தில்நாதன் செந்தில் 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 வேல் ஐபிஎஸ் அதர் ஒன் ஆபிசர் ஏடிஜிபி லா ஆர்டர் எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுற இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல வளைஞ்சு போகணுமா பரீனா ஓடிச்சுருவாங்கலாம் எப்படி தா தேதியில வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில போறான் நடந்து போறா கேட்கறதுக்கு ஒரு நாடியில எங்க போய் திக்கிறது இப்ப கூட பாருங்க என் பக்கத்துல யாரும் இல்ல ஏடா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கண்டக்ட் கேட்ட கோட் ஆஃப் கண்டக்ட் சொல்வீங்க honorble மினிஸ்டருக்கு வண்டி வேணும் சார் அந்த ஏஆர்எஸ்சி தான் எங்கிட்ட பேஸ்னா ریک్వెస్ட் பண்றாரு அப்பயும் சொல்ற இந்த வண்டி எஸ்டாட் யூஸ் பண்ண முடியாது இது புரோட்டோகால்ல கிடையாது எட்டு மாத காலத்துல ஒரு நாள் கூட எஸ்பி என்கிட்ட சரியா போன்ல பேசினதே கிடையாது அது என்ன காரணமோ அது கடவுளுக்கு தான் விழிச்சோம் ஆனா இந்த பத்தாம் தேதி வந்து வண்டியை நைட்டு வாங்கிட்டாங்க பதினொன்னாம் தேதி மத்தியானம் வரைக்கும் வண்டி வரல நான் வண்டி வரலன்னு சொன்னேன்னு அவர் வீட்டுல தெரிவிக்கிறேன் உங்களுக்கு வேணா என் உயிர் உங்க என் உயிர் முக்கியம் இல்லை என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம் முக்கியமா இல்லையா சார் முக்கியம் என் உயிர் ரொம்ப முக்கியம் கடந்த அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி என்னுடைய டிரைவர் வடிவேல் என்ற ஒரு உழைவு வெஹிக்கிள்ல அவரும் இருக்காரு அப்படி இருக்கிறவர் என்ன பண்றாரு இந்த மாவட்டத்துல ஏஆர்எஸ்ஐ திரு செந்தில் குமார் அவர் வந்து இந்த வாகனம் உடனடியா ஆனரபிள் மினிஸ்டர் திரு மையநாதன் அவங்களுக்கு எஸ்காட்டுக்கு வண்டி வேணும்னு சொல்றாங்க நான் சொன்னேன் புரோட்டோகால் படி அது மாதிரி கொடுக்க முடியாது ரெண்டாவது நான் இன்டென்சிவ் ரைட்ல இருக்கிறேன் இந்த வாகனத்தை நான் கொடுக்க முடியாது அப்படி இந்த வாகனத்தை கொடுக்கணும்னா நீங்க ஒரு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுங்க நான் வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னேன் அதுக்கு அந்த வடிவேல் போலீஸ்கிட்ட அந்த ஏஆர்எஸ்ஐ நான் உங்க இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன் சொல்லி சொல்லிட்டாரு அவரும் நீங்க டிஎஸ்பி கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டாரு உடனடியாக அந்த ஏஆர்எஸ்ஐ கிட்ட பேசுறாரு நான் மறுப்பு தெரிவிச்சுட்டேன் அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது பேட்ச் தொண்ணூத்தி ஆறாவது பேட்சு எஸ்ஐ டேரக்ட் எஸ்ஐ இன்னைக்கு வந்த ரெண்டாயிரத்தி பழைய பழைய எட்டாம் பேட்சு உடைய இன்ஸ்பெக்டர் எஸ்பி இன்ஸ்பெக்டர் இருந்துகிட்டு என்ன நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கேயே இருந்துட்டு வண்டியை உடனடியாக அனுப்புங்கன்னு சொல்றாரு நான் சொன்னேன் இந்த உத்தரவை நீங்களாம் எனக்கு பெருப்பிக்க முடியாது நீங்க வந்து எனக்கு மேல் அதிகாரிகள் சொன்னாதான் நான் வண்டி அனுப்ப முடியும் ஆர்டர்ஸ் இல்லாம வண்டி அனுப்ப முடியாது சொன்ன அடுத்த பத்து நிமிடத்துல பைக்ல திரு நாகராஜ் கண்ட்ரோல் ரூம் அவர் எனக்கு சொல்றார் கட்டளையிடுறார் உடனடியா நீங்க போய் திருச்செந்தூர் பாதுகாப்பு பணிக்கு போங்கன்னு சொல்றார் ரைட் முருகப்பா கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு திருச்செம் பந்தவசத்துக்கு மைக்கிலேயே சொல்லிட்டு போய் அஞ்சாம் தேதி பாதுகாப்பு படிக்க போன எனக்கு எந்த வண்டி என்கிட்ட கேட்டாங்களோ அதே வண்டியில தான் நான் பயணம் செஞ்சேன் கிட்டத்தட்ட நானூறுல இருந்து நானூத்தி கிலோமீட்டர் அஞ்சு ஆறு ஏழு மூன்று நாட்கள் நான் பயணம் செஞ்சேன் அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்கும்போது எஸ்பி ஆஃபீஸ்ல இருந்து ஒரு உத்தரவு வருது நீங்க உடனடியா திருவாரூர் பந்தோப்து ஆனரபிள் சிஎம் பந்தோஸ்துக்கு உடனடியாக நீங்க போகணும் அப்படின்னோட நான் ஹெட் கோர்ட்டர்ல வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டு கண்ட்ரோல் ரூம்ல கூப்பிட்டு நான் வந்து இங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டேன் ரெண்டு மணிக்கு நைட்டு கொடுக்குறேன் அதாவது ஏழாம் தேதி எட்டாம் தேதி விடிய காலையில சொல்லிட்டு எல்லாமே நான் சொல்ற பதிவு எல்லாமே ஜிடில இருக்கு எல்லாமே இருக்கு எதையுமே மறைக்க முடியாது ஒழிக்க முடியாது இந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து காவலர்கள் அதிகாரிகள் எல்லாருக்கும் தெரியும் என்ன கொடுமை நடந்துகிட்டு இருக்கு இன்னொன்னு ஆய்வாளர் ஸ்பெஷல் பிரான்ச் பாலச்சந்தன் எஸ்பிய கூட நம்ம எடுத்துக்கலாம் ஒரு அதிகாரியா இந்த பாலச்சந்தர் என்ன மட்டும் இல்ல பல அதிகாரிகளை துன்புறுத்துறாரு வேலை செய்ய விடாம பணி பண்றாரு வண்டி வாகனத்தை வந்து நான் வந்து திருவாரூர்ல இருந்து எட்டாம் தேதி எட்டாம் தேதி ஏழு எட்டு எட்டு ஒன்பது பத்தாம் தேதி திருவருபந்த ராசி முடிச்சுட்டு பத்தாம் தேதி நைட்டு வந்து உடனே இறங்க இல்லை வீட்டுல உடனடியா வண்டி வேணும்னாங்க அப்பயும் கேட்கிற யாருக்கு இந்த வண்டி வேணும் திரு மெய்யநாதன் ஆனரபிள் மினிஸ்டருக்கு வண்டி வேணும் சார் அந்த ஏஆர்எஸ்சி தான் எங்கிட்ட பேசுற பண்றாரு அப்படியே சொல்றேன் இந்த வண்டி எஸ்கார்ட் யூஸ் பண்ண முடியாது இது புரோட்டோகால்ல கிடையாது புரோட்டோகால்ல நான் எஸ்பி செக்யூரிட்டியில இருந்தவன் எஸ்பி ஐஎஸ்ல இருந்தவன் இது வந்து செக்யூரிட்டியில புரோட்டோகால்லயே கிடையாது நான் வண்டி கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதுனால இந்த வண்டியை ஏஆர்எஸ் கிட்ட கொடுத்தேன் ஆனா ஆனரபிள் மினிஸ்டர் அவங்களுக்கு போகல இந்த வண்டியை எடுத்து ஓரமா எடுத்து வச்சுட்டாங்க பத்தாம் இருந்து வண்டி இல்லை பதினொன்னாம் தேதி நான் மாவட்ட எஸ்பிக்கு தெரிக்கிற சார் எனக்கு வண்டியில எல்லாத்துக்குமே ரெக்கார்டு இருக்கு ஐ ஹவ் எவ்ரி திங் இன் மை மொபைல் அண்ட் இந்த எட்டு மாத ஒரு நாள் கூட எஸ்பி என்கிட்ட பேசுறதே கிடையாது அது என்ன காரணமோ அது கடவுளுக்கு தான் விழிச்சோம் ஆனா இந்த பத்தாம் தேதி வந்து வண்டியை நைட்டு வாங்கிட்டாங்க பதினொன்றாம் தேதி மதியானவருக்கு வண்டி வரல நான் வண்டி வரலன்னு சொன்ன தெரிவிக்கிறேன் எனக்கு ஒரு ரோட்லயே ஓடவே முடியாத ஒரு வண்டி எனக்கு கொடுக்குறாங்க அந்த வண்டியை நான் என்ன சொல்றேன் சார் இந்த வண்டியில போக முடியாது என்னுடைய டிரைவர் மணி பாரதி என்கிட்ட கூப்பிட்டு சொல்றாரு ஐயா இந்த வண்டி ரோட்ல யூஸ் பண்ண முடியாதுங்க உயர் அதிகாரிகள் உத்தரவு கொடுத்துட்டாங்க வண்டி எடுத்துட்டு வாங்க சொல்லியாச்சு வண்டி வந்துடுச்சு வண்டி வந்தோன்ன அந்த வண்டியில நைட் கண்ட்ரோல் ரூம் அன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுண்ட்ஸ் போடுறாங்க வண்டியை என்னால் ஓட்ட முடியலன்றாரு டிரைவர் வண்டியை தள்ளி ஓட்டி கொண்டு போயிட்டு கொஞ்சம் தூரம் செக் போஸ்ட் கிட்ட கொள்ளிடம் பக்கத்துல வண்டி நின்று போச்சு வண்டியில இருந்து புகை வருது கண்ட்ரோல் ரூமுக்கு சொல்றேன் ஏஆருக்கு சொல்றேன்ஐக்கு சொல்றோம் எந்த நடவடிக்கை எடுக்கல அன்னைக்கு வண்டி ஓடலன்னு இல்ல வண்டி ஓடுது பட் இட் இஸ் நாட் குட் கண்டிஷன் டு ரோ ரோட் ரோட்ல ஓடுறதுக்கு வண்டி இல்ல வண்டியிலிருந்து புகை வந்தா எப்படி உங்களுக்கு போக முடியும் ஒரு டிரைவர் உயிர் முக்கியம் இல்லையா உங்களுக்கு வேணா என் உயிர் உங்க என் உயிர் முக்கியம் இல்ல என் குடும்பத்துக்கு என் உயிர் ரொம்ப முக்கியம் முக்கியமா இல்லையா சார் முக்கியம் என் உயிர் ரொம்ப முக்கியம் அதனால நான் சொல்லிட்டேன் இந்த வாகனம் ஓட்ட முடியாது இருந்தாலும் காலையில வரைக்கும் மனசாட்சியோட என்னோட நைட்ரோன்ஸ் முடிச்சேன் முடிச்சுட்டு அடுத்த நாள் அந்த வண்டியை கண்ட்ரோல் ரூம்ல கொண்டு வந்துட்டு ஓட்டாச்சு போட்டுட்டு நான் எஸ்பி தெரிவிச்சேன் சார் வண்டி ஓட முடியாது சார் வண்டி எதுவும் பண்ண முடியாது உடனே அவர் என்ன சொன்னாரு எந்த பதிலும் சொல்லலை ஒரு பதில சொல்லல நான் பாட்டு இருந்தேன் நான் பாட்டு என்னுடைய கடமையை செய்யணும் பைக்ல போனேன் எல்லாத்தையும் செக் பண்ண இது ஏடிஜிபி என்போர்ஸ்மெண்ட் சார் பேருக்கும் தெரியும் பனிரெண்டாம் தேதி நான் பைக்ல போய் செக் பண்ணுது போட்டோ போட்டது எல்லாம் தெரியும் ஆனா இந்த நிர்வாகம் என்ன சொல்லுது எஸ்பி சார் என்ன சொல்றாங்க நாங்க சிஎம் பந்தோபஸ்துக்காக நாங்க எடுத்துக்கிட்டு இந்த வண்டிய எங்கிட்ட கேட்டது எதுக்கு மெய்யநாதன் மினிஸ்டருக்காக வண்டியை கேட்டிங்க ஆனா சிஎம் பந்தோபஸ்துக்காக வண்டி எடுத்துட்டு சொல்லிவிட்டு எனக்கு வண்டியே கொடுக்காம நான் வந்து வண்டி இல்லாம மூவ் பண்ண எல்லாருக்கும் தெரியும் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு யூனிஃபார்ம்ல பைக்ல தான் போன என்னோட டிரைவர் இருந்தார் அதன் பிறகு அதன் பிறகு நான் பந்தோபஸ்து எனக்கு கண்டிஜன்சி கான்வாயில பைலட்டா போடுறாங்க அதாவது முதலமைச்சர் ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு வந்து ஒரு தனி வாகனம் இருக்கும் பைலட் இருக்கும் அது தனி இது வந்து இரவு நேரங்களில் ஏதாவது எமர்ஜென்சியா போறாரு அப்படின்னு சொன்னா கண்டிஷன் பைலட் நான் மைக்கில் கூப்பிட்டு சொல்றேன் பதிவு பண்ணிருக்கேன் வாட்ஸ்அப்லயும் அதிகாரிகளுக்கு பதிவு பண்ணிருக்கிறேன் எனக்கு வாகனம் இல்ல வாகனம் கொடுங்கன்னு ஏற்கனவே என்கிட்ட இருந்த வாகனம் பிடுங்கப்பட்டது எனக்கு இப்போ மதிப்பு தெரிவிக்கிறாங்களே ஐயா அவர்கள் இப்போ வண்டியை புடுங்கல அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்களே அப்போ எப்படி திருச்சி வாகனம் என்கிட்ட வந்துச்சு எல்லாம் கவனமா இருந்துக்கங்க திருச்சியில இருந்து ஒரு வாகனத்தை எனக்கு கொடுக்குறாங்க எஸ்காட்டுக்கு அன்னைக்கு நைட்டுக்கு கொடுத்துட்டு அன்னைக்கு நைட்டு முழுவதும் அடுத்த நாள் காலையில முழுதும் அந்த கால்வாயில் இருந்துட்டு ரெண்டு நாள் ஓட்டின பிறகு அந்த வண்டி வாங்கிட்டாங்க வண்டி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் அந்த அதிகாரி சொன்ன அதிகாரி நம்ம மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் எனக்கு வந்து வண்டியே கொடுக்கல நான் வந்து இன்னைக்கு காலையில கூட பைக்கில் கூப்பிட்டு கேட்கிறேன் சார் எனக்கு வண்டி வரல நான் நடந்துதான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆபீஸ்க்கு நான் என்னால் பைக்கில் போக முடியல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் பைக்கில் டிராவல் பண்ணதுல பேக் பெயினா இருக்கு எந்த விதமான பதில் இல்லை கண்ட்ரோல் கூப்பிட்டு சொன்ன மைக்கல எந்த விதமான பதில் இல்லை நான் நடந்தே வந்தேன் நான் யாருக்கிட்டயே எந்த ஒரு நிபயோ யாருக்கிட்டயே நான் சொல்லலை இப்போதான் நான் சொன்னேன் உண்மையே நான் சொல்றேன் நான் மீட் நான் கூப்பிட்டேன் உங்களை நான் கொடுக்கணும் வேற வழி இல்ல காலத்தின் கட்டாயம் இது இது கொடுத்துதான் அவர் உண்மை வெளிச்சத்துக்கு எத்தனை நாள் குனிய குனிய கொட்டுவீங்க நீங்க எல்லாரையும் எத்தனை நாள் கொட்டுவீங்க என்ன டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்க போறீங்க எடுத்துட்டு போங்க ஒண்ணு பிரச்சனை நேர்மைக்கு ஒரு சவால் லெட் இட் பி ஆனசீகி என்னுடைய நேர்மைக்கு என்னுடைய இந்த மயிலாடுதுறை மாவட்டத்துல நான் செஞ்ச பணிக்கு பதினோரு மாசம் நான் இந்த மாவட்டத்துல செஞ்ச பணிக்கு அப்படிதான் என்ன சஸ்பென்ட் பண்ணிட்டு போங்க நோ பாதரேஷன் நட்டாள் ஆனா இதுக்கு பின்னாடி ரெண்டு உயர் அதிகாரிகள் இருக்கிறாங்க இதெல்லாம் அந்த பேர சொல்றதுக்கு அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கே தெரியும் ரெண்டு உயர் அதிகாரிகள் ஒண்ணு உளவு பிரிவு அதிகாரி ஐஜி திரு செந்தில்நாதன் செந்தில் செந்தில் செந்தில்வேல் ஐ பி எஸ் ஒன் ஆபீஸர் ஏடிஜிபி லான் ஆர்டர் டேவிட் டேவிட் டேவிட்சன் டேவிட் ஆசிர்வாதம் இந்த ரெண்டு பேர் பேச சொல்றது கூட எனக்கு நான் கூசுது கஷ்டம் போலீஸ் ரொம்ப கஷ்டம் நாங்க எங்களை மாதிரி அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் நாங்க எங்களை நேத்து எஸ்பி மயிலாடுதுறை என்ன ரூம்ல கூப்பிட்டு பேசுற இப்படி வரல காமிச்சு இப்படி இருக்கிற வரல வளைஞ்சு போகணுமா வரையில உடைச்சிருவாங்களா எப்படி நேர்மைக்கு உடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா ரெண்டாவது ஏன் இதெல்லாம் நமக்குள்ள பெருசாக்குறீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க உங்களுக்கு ஒண்ணு பிரச்சனை பண்ண மாட்டாங்க என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா பண்ணுங்க எவ்வளவுதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க ஆனா இந்த கருப்பாடுகள் அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு மணல் கொள்ளை உறைவேஷன் ட்ரான்ஸ்போர்ட் ஆஃப் அண்டர் எல்லாம் படத்தை பறிக்கிறாரு நிறைய பேரு பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாது நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுறாரு இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாரையும் விசாரிக்கிட்டோம் பொதுமக்களை விசாரிக்கிட்டோம் அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி அது எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவர் தவறான தகவலை எஸ்பிக்கு சொல்றாரு என்னமோ ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் வழக்கு பதிவு பண்ணிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் எங்களை மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி ஆகணும்னா எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்குறத விட்டுப்பட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க ஒரு தவறான ஒரு போடாதீங்க பிரஸ்ல சொல்லி அப்ப வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி அது தவறா தவறில்ல உண்மை இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இது போன்ற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டருங்க இருக்கிறவருக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும் நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒன்னு சொல்றேன் இப்ப கடைசியா ஒண்ணு சொல்லியிருக்கேன் இந்த அரச நெருக்கடி ஆக்கிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் கீழ்பணிபுரியும் அதிகாரிகள் கிடையாது ஆனரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பேர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா தெரியல மனித உரிமை ஆணையத்துல நாங்க வேலை செஞ்சது எங்களை பழி வாங்குறாங்க

இன்னைக்கு இங்க வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டதே தான் நான் நடந்து போற உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடி ஒரு வைக்கிறேன் நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு யாரு நான் எனக்கு பைத்திக்காரன் நான் தானே வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவனா உங்க இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டியை புடுங்கன்னு இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க மேல ஒரு ஏசி இருக்கு இது லஞ்சத்தில வாங்கியிருக்கேன் நான் லஞ்சத்தில் வாங்கினு சொன்னா பூக்கு போட்டு இங்கேயே தூக்கு போட்டுக்கிற இதே இடத்துல தூக்கு போட்டுக்கிற யாராவது லஞ்சத்துல வாங்கினேன் சொன்னா நான் லஞ்சம் வாங்கினேன் எவங்க கிட்டே கையூட்டு வாங்கினேன் சொன்னா இதே இடத்துல தொங்கி போட்டு தூக்கு போட்டுக்கிறேன் என் போலீஸ் எல்லாம் விசாரிங்க எல்லாரையும் விசாரிங்க நேர்மையான வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் இது ஒரு உதவி ஆய்வாளர் இங்க நான் கஷ்டப்படுறேனால எனக்கு வந்து ஐயா இது இருக்கட்டும் இந்த ரூம்லன்னு கொடுத்தாரு விசாரிங்க மிரட்டி காட்டுறீங்க என்ன இது மாதிரிலாம் நீங்க கொள்ள அடிக்கிறீங்க நீங்க எல்லாம் ரகல பண்றீங்க நீங்க உங்களுக்கு பணம் கொடுக்கலன்றதுக்காக இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க என்ன என்ன மாதிரி எவ்வளவு அதிகாரிகள் மன குமுறலோடு இருக்கிறாங்க இதுவே இதுவே கடைசியா இருக்கட்டும் என்ன நீங்க சஸ்பெண்ட் பண்ணிக்கோங்க என்ன ஒண்ணா பண்ணிக்கோங்க ஐ எம் லீஸ் பார்டர் பிகாஸ் உண்மை ஜெயிக்கும் நான் நினைக்கிறேன் ஆனரபிள் சிஎம் அவங்க இதை உண்மையிலே எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கணும் எங்களை மாதிரி அதிகாரிகளை தண்டிக்கிறதுலாம் இது என்ன காரணம் உண்மையை நாங்க வேற வழி இல்ல எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல நம்ப முடியல என்ன கேள்வி கேட்டுக்கிட்டேமா ஏன் டிஏஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏன் ஐஜி கிட்ட சொல்லக்கூடாதா ஏடிஜி கிட்ட சொல்லக்கூடாது எல்லாருக்கும் தெரியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னைய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்ல போறான் நடந்து போறான் கேட்கறதுக்கு ஒரு நாடி இல்ல எங்க போய் நிக்கிறது இப்ப கூட பாருங்க என் பக்கத்துல யாரும் ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் கோட் ஆஃப் கான்டாக்ட் கேட்டா கோட் ஆஃப் கான்டாக்ட் சொல்றீங்க அதாவது பாருங்க ஒரு போலீஸ் வந்து நிக்க மாட்டாங்க இதுதான் உண்மை என்னோட போட்டோ எல்லாமே சஸ்பெண்ட் ஆகுனா என்னோட போட்டு என் போலீஸ் யார்டர் இருக்க கூடாது ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும் செந்தில் வேரன் ஐ பி எஸ் டேவிட்சன் எஸ்பி ஸ்டாலின் பாலச்சந்தர் இந்த நாலு பேரையும் நிக்க வச்சு கேட்கல எனக்கு என்ன ஆகும் எனக்கு தெரியாது